பரலோக பிதாவே, இந்த மத்திய நேரத்தை தந்த உமது கிருபைக்காக நன்றி. என் தகப்பனே, உம்முடைய மகனாகவும் மகளாகவும் உம்மிடம் உதவி கேட்க நான் பாத்திரன் அல்ல. ஆனால் உம்முடைய வேலைக்காரனாகவும் வேலைக்காரியாகவும் உமது கைகளில் இருந்து வரும் கிருபையை ஆசையாக எதிர்பார்த்து தாழ்மையுடன் உம்முன் நிற்கிறேன். கர்த்தாவே, என் உண்மையான நிலைமையும் என் பலவீனத்தையும் நீர் அறிந்தவர். உமது கருணைக்கு நான் தகுதியானவன் அல்ல, தகுதியானவள் அல்ல. ஆனால் உமது அன்பும் இரக்கமும் என்னை தாங்குகின்றன. அப்பா, இன்று மத்திய நேரத்தில் உம்மை நோக்கி பார்த்து என் கைகளை ஏந்தி காத்திருக்கிறேன். என் தேவனே, எனக்கு இரக்கம் செய்யும். என் அழுகையின் சத்தத்தை கேளும். என் வாழ்க்கையில் உமது உதவியும் ஆதரவும் வெளிப்படட்டும். என்னிடம் எதுவும் இல்லை, ஆனால் நீர் எனக்கு எல்லாமுமாயிருக்கிறீர். தேவனே, உமது கிருபை என்னை உயிர்ப்பிக்கும். உமது தயவு என் வழியை திறக்கும். உமது கரம் இன்று எனக்கு உதவி செய்யும் என்று விசுவாசித்து இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.